ஸோ இந்த ஃபைவ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க வந்து ஒரு டீல் பேச போகிறாங்க. ஓனர் இருக்கார், இந்த ஃபைவ் நம்பர்ஸை கூட கூட்டிகிட்டு போகிறாருன்னா டீல் முடிஞ்சிடும். நிறைய பேருக்கு இது வந்து தெரியாத விஷயமா இருக்கலாம். அது மாதிரி லக்ஸுரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவங்க பிஸ்னஸ் ஜாப் பண்ணுறப்போ, இல்லைனா விமென்க்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஜுவல்லரியோ இல்லைனா ஒரு க்ளாத்திங்கோ இல்லை ஃபேஷன் டிசைனிங்கு அந்த ரிலேட்டில், இல்லை ஒரு ஆர்கிடெக்ட் பண்ணுறாங்கன்னா பயங்கர கிளாஸாக பண்ணணும், எது பண்ணாலும் கிளாஸாக பண்ணணும், அந்த கிளாஸ் அப்பார்ட்னு சொல்கிறது இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணாங்க அப்படின்னா
இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா நம்பர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு zero one ten two thousand இது ஒருத்தருடைய பர்த்ஸ் டேட்டா இருக்குது. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்?
சார் ஜீரோ ஒன் வந்து ஒரு கிங் மாதிரி தான் இருப்பாங்க. தேர்ட்டின் யாரெல்லாம் இருக்காங்களோ எங்கெல்லாம் வந்து இப்போ நான் இவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கேன், அதனால் எனக்கு வந்து இது கிடச்சிரும், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கேன், எனக்கு ஹைக் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், நான் பிஸ்னஸில் வந்து through out the day work பண்ணுறேன், அதனால் நான் வந்து அடுத்த வருஷம் இதை செட் பண்ணிடுவேன். இவங்க எங்கெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன் செட் பண்ணுறாங்களோ அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு பார் கம்மியாக தான் இருக்கும்.
நமக்கு ஃபோனில் வந்து டபுள் சிம் கார்டு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துடுச்சு, எல்லாருமே வந்து ரெண்டு ரெண்டு சிம் கார்டு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை ப்ரைமரி நம்பராக யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்குமா, இல்லாட்டி செகண்டரி நம்பராக யூஸ் பண்ணுறாங்கன்னா எப்படி இருக்கும்?
ஸோ ரெண்டு மிக்ஸ்டாக தான் இருக்கும் ஆக்சுவலாக. நீங்கள் ப்ரைமரியாக யூஸ் பண்ணி இதுதான் வந்து நீங்கள் ஜாஸ்தி. இப்போது நீங்கள் வந்து நம்பர் மாற்றுறீங்க, அப்போ உடனே எனக்கு சேஞ்ச் ஆகிடுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் life coach Mahesh Kumar அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேம், சூப்பராக இருக்கேன் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து thank you sir, நல்லா இருக்கேன். பெங்களூர்லேருந்து வந்து எங்களுக்காக இங்கே வந்து உங்களுடைய life coach நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து ஒரு லைஃப் கோச்சாக வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம். First let start from the numbers. எண்களுக்கு எப்போவுமே வந்து வலிமை அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்களும் அதை பற்றின நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய பதிவுகள் நீங்கள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த காரணம் தான் வந்து இன்றைக்கி நாங்கள் எங்கள் ஸ்டுடியோவில் உங்களை கூப்பிட்டதுக்கான காரணம். ஸோ ஒன்றுலேருந்து இந்த முப்பது அல்லது முப்பத்தி ஒன்றுன்னு வச்சுக்கலாம். இந்த ஒன் டு தேர்ட்டி ஒன் வந்து numbers வந்து எல்லா விஷயத்துலையும் ரோல் ப்ளே பண்ணுது. ஒரு மாதம் பிறந்தா ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒன்றுங்கிறது எல்லோருக்குமே அந்த முப்பத்தி ஒரு நாட்களுங்கிறது முக்கியம். இதில் நம்மளுடைய பிறந்த நாள் இருக்கும், திருமண நாள் இருக்கும், நம்மளோட சக்ஸஸ்ஃபுல் டேட்ஸ் இருக்கும். இப்படி நம்பர்ஸோட ரோல் என்ன, இதை எப்படி நம்ம சக்ஸஸ் பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் வந்து அது greatest gift one can give to others வந்து டைம் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கும் உங்களோட சேனலுக்கும் யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களோ, இதை யார் பார்க்குறாங்களோ அவங்களோட டைமுக்கும் நன்றி. ஹோப்ஃபுல்லி அவங்க இதை பார்த்து முடிச்சோன்னே ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போவாங்க, அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ numbers வந்து ஒன்று நம்ம பிடிச்சி எடுப்போம், இல்லைன்னா நமக்கு அமையும். ஏதோ ஒரு வகையில் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வெஹிக்கிள் numbers நம்ம எடுப்போம் பிடிச்சி, இல்லைனா பர்த் டேட் நமக்கு தெரியாது, அது அமைஞ்சிரும். வெட்டிங் டேட் நம்ம அமைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் numbers வந்து ப்ளே பண்ணிட்டே இருக்கும். ஸோ நம்பர்ஸ்க்கு சில ஸ்ட்ரென்த்தும் இருக்கும், வீக்னஸும் இருக்கும். இது ரெண்டுமே இருந்தால் செய்யும். ஸோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஸோ நான் சில விஷயங்கள் நம்ம சொல்கிறப்போ அது வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது, ஒத்து போகுதான்னு ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்கணும்.
ம்.
இது எல்லாத்துக்குமே நீங்கள் யார்கிட்ட கன்சல்டேஷன் போனாலோ இல்லை எதாவது எடுத்தப்போ நீங்கள் எதுவுமே சொல்லக்கூடாது, அவங்க சொல்லணும். அந்த சொல்கிறது வந்து உங்களுக்கு ஒத்து வருதான்னு நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஒத்து வர்ற பட்சத்தில் அதுக்கப்புறம் அதை வேலிடேட் பண்ணிவிட்டு அதில் இருக்க ஸ்ட்ரென்த்ஸை இம்ப்ரூவ் பண்ண பார்க்கணும். வீக்னஸ் முடிஞ்சால் அதை வந்து ஒர்க் பண்ணுங்கள், இல்லைனா இக்னோர் பண்ண ஆரம்பிங்க, இல்லை அந்த வழியில் போகாமல் இருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்கள், நான் வந்து அதுக்கு என்ன ப்ளஸ் மைனஸ் சொல்கிறேன், அதை நம்ம நேயர்கள் செக் பண்ணணும், நீங்களே கூட செக் பண்ணி சொல்லுங்கள்.
கண்டிப்பா. ஆ ஃபைவ் அப்படிங்கிற ஒரு நம்பர் எடுத்துக்கலாம்.
ஃபைவ் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிகேஷனுக்கு சூப்பரான நம்பர், மேனேஜ்மெண்ட்டுக்கு சூப்பரான நம்பர். ஸோ இந்த ஃபைவ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க வந்து ஒரு டீல் பேச போகிறாங்க, ஓனர் இருக்கார், இந்த ஃபைவ் நம்பர்ஸை கூட கூட்டிகிட்டு போகிறாருன்னா டீல் முடிஞ்சிடும். நிறைய பேருக்கு இது வந்து தெரியாத விஷயமா இருக்கலாம், வேலிடேட் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் ஃபைவாக இருக்கீங்க, உங்கள் ஓனர் எங்கே போனாலும் உங்களை கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னா நீங்கள் டீல் முடிச்சு கொடுத்துருவீங்க உங்கள் ஓனருக்கு. இதர் உங்கள் ஓனருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை தெரியாமே கூட ஒரு ஃபீல் பண்ணியிருக்கலாம், இந்த பையனை கூட்டிகிட்டு போனால் நமக்கு வந்து, இல்லை இந்த பையனை இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போனால் டீல் ஈஸியாக முடியுது அப்படின்ட்டு.
தெரியாம.
ஸோ இவங்க வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு செமையான ஆளுங்க. இவங்க ஆண்டர்பனர் எடுக்கணும், இவங்க ஓனர் ஆகணும்னு நினச்சா கூட ஒர்க்கர் மாதிரி ஒரு அட்டிடியூடில் தான் இருக்கும். நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், மணி எனக்கு வந்துரும்னாங்கன்னா இவங்க கொஞ்சம் சரி இருக்காது. மணி இன்வெஸ்ட் பண்ணியாச்சு, நான் வந்து மணி ரிட்டர்ன்ஸ் மட்டும் எடுக்கணும்னு இவங்க அட்டிடியூட் அது மட்டும் வந்துடக்கூடாது. நீங்கள் மணி இன்வெஸ்ட் பண்ணாலும் என்ன வருது, என்ன போகுது, யார் வேலை பார்க்குறாங்க, யார் வேலை பார்க்கல, டே டு டே டிரான்சாக்ஷன்லேருந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸை நீங்கள் மானிட்டர் பண்ணணும். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் எல்லார் கூடயும் இந்த ஃபைவ் வந்து ஜெல் ஆவாங்க ஈஸியாக. யார் கூடனா ஜெல் ஆயிடுவாங்க, யார் கூடனா ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க. இவங்க பேச்சு வச்சே சூப்பராக வந்துடுவாங்க. டெக்னிக்காலிட்டி, ஸ்பெசிஃபிகேஷன்ஸு இதெல்லாம் சூப்பராக வரும் இவங்களுக்கு. லைஃப் லாங் ஏதாவது ஒரு ஸ்கில் கற்றுக்கிட்டே இருப்பாங்க த்ரூ அவுட். இப்போ அவங்க வந்து நாளைக்கு தான் மார்க்கெட்டில் ஒரு டெக்னாலஜி வரப்போகுது அப்படின்னா கூட இவங்களால கற்றுக்க முடியும். அந்தளவுக்கு எக்யூப்டாக இருப்பாங்க, இவங்க பண்ண முடியும். ஸோ இவங்க வந்து அவங்களோட க்ளோஸ் ரிலேஷன்ஸில் தாய் மாமா இருக்காங்கன்னா அவங்க கூட இவங்க கனெக்ட் ஆகணும்னா இவங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்பரு, எல்லார்கிட்டையுமே ப்ளீஸிங்காக இருப்பாங்க, இவங்களுக்கு எதிரினே இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி நம்பர்.
இது வந்து சிங்கிளா ஃபைவ். இப்போ சில பேருடைய கார் நம்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் ஃபைவ் டபுள் ஃபைவ் இருக்கும். இல்லை one triple five, eight triple five something வந்து ரிலேட்டட் டு மோர் தென் ஒரு வாட்டி ஃபைவ் இல்லாமல் த்ரீ ஃபோர் டைம்ஸ் ஃபைவ் வர மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படி அவங்களுக்கு ஆக்டிவேட்டாக இருக்கும்?
ஸோ நம்ம வந்து இப்போது இது எல்லாமே வந்து என்னோட குருநாதர் ராஜனை ராஜசேகர் அவங்க தான். ஸோ நம்ம கிளைம் எடுத்தால் அது தப்பு, அவங்களோட ரிசர்ச்சு. பட் ஆனால் நான் வந்து நான் படித்ததையும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கிறேன், அது வந்து அவங்களுக்கு தான் கண்ட்ரிபியூட் பண்ணும். ஸோ நம்ம சிங்கிள் ஃபைவ்க்கும் டுவெண்ட்டி த்ரீக்கும் ஃபோர்டீனுக்கும் ஃபிஃப்டிக்கும் வித்தியாசம் இருக்குது, சரிங்களா?
கண்டிப்பா.
ஸோ ஃபைவ் வந்து எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி அப்ளை ஆகுமானா கிடையாது. நம்ம ஃபர்ஸ்ட் பேசின விஷயங்கள் எல்லாமே நான் இண்டிவிஜுவல் ஃபைவ்க்கு சொன்னது.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து வேறு ஏதாவது நம்பர் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் கார் நம்பர்னு போகிறப்ப அதுக்கு ஒரு சில ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது.
ஆமா. First we'll go to car number.
Okay,
Car number அப்புறம் டூ வீலர் நம்பர். இது ரெண்டையும் நம்ம பிரிச்சு பேசலாம்.
இது ரெண்டும் ஒரே கேட்டகரியில் தான் வரும்.
numbers, வெஹிக்கிள் numbers அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி எடுக்கிறாங்க. கொஞ்சம் சக்ஸஸ் ஏஞ்சல் நம்பர்ஸ்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி அது ஒரு ஒரு லக்கி numbers, இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபேன்சி numbers எப்படி வேணால் சொல்லலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்?
ஸோ நம்ம எப்படி கிளாஸிஃபை பண்ணுவோம்னா, இப்போ ஃபோர் டிஜிட்ஸ் இருக்கும் இப்போ வரைக்கும். அட்லீஸ்ட் எனக்கு டெஸ்ட் நான் டெஸ்ட் பண்ண வரைக்கும் four digit last four digits மட்டும் தான் நம்மளோட கன்சிடர் பண்ண வேண்டியது.
ஆமா, ஆமா.
Because எல்லாமே வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டு, ஒரு டிஸ்ட்ரிக்ட்டு, அந்த ஜோனு, இல்லைனா க அந்த இண்டிவிஜுவல் கரெக்டாக கடைசியில் வர நாலு நம்பர் மட்டும்தான் அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம இன்டர்ன் வந்து ஒரு பேர் பேராக பிரிச்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு டிஜிட் வந்து ஃபர்ஸ்ட் ஓனராக இருந்தால் அவங்களுக்கு, செகண்ட் வந்து செகண்ட் ஓனரு, அதோட சம் வந்து தேர்ட் ஓனர். இப்படி தான் நம்ம பலன் சொல்லுவோம்.
ம்.
ஓகேங்களா? ஸோ நீங்கள் இன்னொரு கார் வாங்குறீங்க, பட் அந்த ஓனர் மாற்றலைனாலும் உங்களுக்கு வந்து அந்த செகண்ட் ஓனர் கூட அந்த பலன் தான் நடந்துகிட்ருக்கும். இப்போ உங்கள் அப்பா வச்சிருக்காரு காரு அப்படின்னா, அப்போ வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுவும் வந்து செகண்ட் ஓனர், அந்த ரெண்டாவது இருக்கிற ரெண்டு டிஜிட்ஸ் தான் உங்களுக்கு வேலை செய்யும்.
ஓகே.
ஸோ அதான் ஆ கடைசியில் ரெண்டு டிஜிட்ஸ் இதுதான் வேலை செய்யும்.
கடைசியில இருக்க ரெண்டு டிஜிட்ஸ். ம்.
இப்படி தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணுவோம்.
ஓகே. இப்ப நான் நியூவா ஷோரூம்லேருந்து எடுக்கிறேன். I am the first owner.
அப்போ first First owner இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு டிஜிட்ஸ் தான் மேஜராக ரோல் ப்ளே பண்ணும். அந்த அடுத்து இருக்கிற ரெண்டு டிஜிட்ஸும் வேலை செய்யும். பட் ஆனால் ஃபர்ஸ்ட் இருக்கிற ரெண்டு டிஜிட் வந்து மேக்ஸிமம் உங்களோட கோரிலேட் ஆகும். நான் சொல்கிற விஷயங்களும் ஒத்து போகும் உங்களுக்கு.
Okay. Okay, fine. இது வந்து நம்பர்ஸ்க்கு நீங்க சொல்றீங்க. சரி, இதே அவங்களுடைய வெட்டிங் டேட்ஸா இருக்கு அப்படிங்கும்போது எப்படி இருக்கும்?
ஸோ வெட்டிங் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து இருக்கிற வெட்டிங் டேட் வந்து அந்த டேட்டுன்றது வந்து ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இருக்க மந்த் வந்து அவங்க வந்து கேரியர் எப்படி பண்ணுவாங்க வெட்டிங்க்கு அப்புறம்.
ம், ம்.
கடைசியாக இருக்கிறது வந்து அவங்களோட கிட்ஸ் பற்றி சொல்லும். டோட்டல் வந்து பார்த்திங்க வருஷம் வந்து அவங்களோட கே டோட்டல் வந்து அவங்க வெட்டிங்க்கு அப்புறம் அவங்க லைஃப் எப்படி இருக்கும், என்ன மாதிரிலாம் அவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு நான் சொல்லும்.
வருஷம் வருஷம்ங்கிறது உங்க குழந்தைகள பத்தி சொல்லும். ம். ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம நேயர்களுக்காக பார்த்துடலாம்.
ஆ நீங்கள் ஏதாவது ஒரு உங்கள் உங்களுக்கு எது யாரை தெரியுமோ அந்த நான் சொல்கிறத நீங்கள் கிராஸ் செக் பண்ணணும்ல. ஸோ அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு வெல் நல்லா தெரிஞ்சவங்களோட வெட்டிங் டேட் சொல்லுங்கள், நான் சொல்கிறது ஒத்து போகுதான்னு பாருங்கள்.
கண்டிப்பா. Nine six two thousand three
So nine வந்து இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக்கல் நம்பர். ஸோ அது வந்து the best of best numbers அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த விஷயம் செய்கிறதுக்கு யோசிப்பாங்களோ இல்லைன்னா தயக்கப்படுவாங்களோ அந்த விஷயம்லாம் எடுத்து செய்யணும் அப்படின்னு எடுத்து ஜெயிக்கிற நம்பர் ஆக்சுவலாக.
சொல்லக்கூடிய.
இவங்க எப்படின்னா ஒரு சாம்ராஜ்யம் உருவாக்குற அளவுக்கு இவங்களுக்கு வந்து எனர்ஜி இருக்கும், பவர் இருக்கும், ரெண்டு பேருக்குமே அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுவாங்க எல்லாமே.
ம், ம்.
பட் கோபம் வந்துருச்சு அப்படின்னா கோபம் வந்துருச்சு அப்படின்னா அந்த சாம்ராஜ்யத்தை தூக்கி போடவும் தயங்க மாட்டாங்க. ஸோ இவங்க ஒர்க் பண்ண வேண்டியது என்னென்னா, இவங்களுக்கு வந்து ஆற்றல் இருக்கும், அறிவு இருக்கும், சாம்ராஜ்யம் உருவாக்குற அளவுக்கு பவர் இருக்கும், த்ரூ அவுட் உன்னால் ஓட முடியும், இது எல்லாமே ப்ளஸ். பட் இந்த ப்ளஸ்ஸுக்கு நிகராக இல்லை ஒரு படி மேலே வந்து அந்த கோபம் இருக்கும். அந்த கோபம் வந்து இவங்க கண்ட்ரோல் பண்ணல இவங்க, ஏன்னா ரெண்டு பேருக்குமே இருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே இருக்கும்.
போத் கப்பிள்ஸ். ஆ.
அந்த கோபம் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணுறேன்றப்போ தூக்கி போட்டுற அளவுக்கு கோபம் வந்துடும். ஓகேங்களா? இது நம்ம வந்து ஐதர் கோவப்படுறப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடாது, இல்லைனா பேசக்கூடாது, இல்லைனா வார்த்தைகளை ஃபில்டர் பண்ணி பேசணும். இந்த மூணு விஷயம் அவங்க வந்து ரெண்டு பேருமே கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் பெரிய விளைவுகளை அந்த ஒரு பண்ணால் நீங்கள் தான் சாம்ராஜ்யம் கட்டியிருப்பீங்க, நீங்கள் தான் எஃபோர்ட்ஸ் போட்டிருப்பீங்க, நீங்கள் தான் எல்லாமே பண்ணியிருப்பீங்க. அதை ஆட்சி செய்கிற இல்லை அனுபவிக்கிற நேரத்தில் நீங்கள் தூக்கி போட்டு வந்துடுவீங்க. இது வந்து இருக்கும். ஓகேங்களா?
இதுதான் வந்து அந்த நம்பர்ஸோட ஒரு இயல்பு.
அந்த அந்த நைன் நைன் அடுத்து சிக்ஸ் six வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேரியர் வந்து சூப்பராக இருக்கும்.
ம் நைன் six
கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க கேரியர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அனுபவிக்கிறது இல்லைனா வந்து எக்ஸ்ட்ராடினரின்னு சொல்கிறது, எது பண்ணாலும் கிளாஸியாக பண்ணணும். நார்மலாக பண்ணுறதுக்கும் கிளாஸியாக பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது மாதிரி லக்ஸுரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவங்க பிஸ்னஸ் ஜாப் பண்ணுறப்போ, இல்லைனா விமென்க்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஜுவல்லரியோ இல்லைனா ஒரு க்ளாத்திங்கோ இல்லை ஃபேஷன் டிசைனிங்கு அந்த ரிலேட்டில், இல்லை ஒரு ஆர்கிடெக்ட் பண்ணுறாங்கன்னா பயங்கர கிளாஸாக பண்ணணும். எது பண்ணாலும் கிளாஸாக பண்ணணும். அந்த கிளாஸ் அப்பார்ட்னு சொல்கிறது இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணாங்க அப்படின்னா சூப்பராக வந்துடுவாங்க. Two thousand three இந்த டுவெண்ட்டி வந்து ஃபர்ஸ்ட் கிட் பற்றி குறிக்கும்.
three
ஒரு சடன் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும் அவங்க பிறந்ததுக்கப்புறம். ஜீரோ த்ரீ வந்து செகண்ட் கிட் இருந்தாங்கன்னா அவங்கள பற்றி சொல்லும். அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வயசாக வயசாக சூப்பராக இருப்பாங்க. ஏஜ் ஆஸ் ஏஜில் அவங்க சூப்பராக இருப்பாங்க.
okay
டோட்டல் வந்து எவ்வளோ வருதுங்க மேம் ஆக்சுவலாக? அந்த
fifteen fifteen plus five twenty two.
இல்லை டுவெண்ட்டி வருதுங்க. நம்ம டுவெண்ட்டி தான் எடுத்துப்போம். ஸோ ஓவரால் வந்து சடன் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ இவங்க வந்துட்டு ஜுவல்லரி, மெஷினரி அந்த மாதிரி இல்லைனா இம்மூவபிள் அசட்ஸ் அந்த மாதிரி வாங்கணும். ஸோ ஹார்ட் கேஷாக வச்சுக்காம ஜுவல்லரி இந்த மாதிரி வச்சுக்கிறது நல்லது. இவங்களுக்கு காஷியஸ்னால் எதுவுமே கிடையாது. அந்த கோபத்தை மட்டும் இவங்க கண்ட்ரோல் பண்ணணும். அந்த அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மீதி இருக்க எல்லாமே சூப்பராக இருந்தால் கூட இந்த நைன் மட்டுமே வந்து ஆப்போசிட்டில் ரொம்ப ஹையாக ஸ்டாண்ட் பண்ணிகிட்ருக்கும்.
கண்டிப்பாக.
ஓகேங்களா?
ஸோ இப்போ இன்னொரு ஒரு ஃபேன்சி நம்பரை பற்றி பேசணும்னா ஜீரோ. அதாவது ஜீரோக்கு வேல்யூ எப்போவுமே அதுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போடும்போது தான் அதோடைய வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கார் நம்பரே ட்ரிபிள் ஜீரோவில் வச்சுருப்பாங்க. இப்போ இந்த டூ தௌசண்டில் பிறந்தாங்க, டூ கே கிட்ஸ்லாம் பிறந்திருக்காங்க. இப்போ அவங்கள பற்றின நிறைய விஷயங்கள் போகுது, கல்யாணம் ஆகாததுக்கு காரணம். இப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தா நம்பர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போது எக்ஸாம்பிளுக்கு zero one ten two thousand இது ஒருத்தருடைய பர்த்ஸ் டேட்டாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்?
ஸோ ஜீரோ ஒன் வந்து ஒரு கிங் மாதிரி தான் இருப்பாங்க. சரிங்களா? அவங்க சொல்கிறத கேட்கறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க, அவங்க சொல்கிறத செய்யறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க. ஆல் டுகெதர் சூப்பராக இருப்பாங்க. Government government related business administration இவங்களுக்கு நல்லா வரும். ஸோ இது எப்படி கன்ஃபார்ம் பண்ணலான்னா, அவங்க அப்பா அவங்க தாத்தா என்ன பண்ணுறாங்க, ஸோ அதே பேட்டர்ன் இவங்களுக்கும் ஃபாலோ ஆகும். ஸோ இது ஃபஸ்ட் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பட் எல்லாமே இவங்க சொல்கிறபடி நடக்க நடக்க என்ன ஆகும்னா, நம்ம தான், நமக்கு மீறி எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் இவங்களுக்கு வந்துடும்.
ஆமாம்,
அது வர்றப்போ ஹம்பிள்னஸ் இருந்தால் க்ரோ ஆவாங்க. நான் தான் அப்படின்னு ஈகோ இல்லைனா வந்து அந்த மாதிரி எண்ணங்கள் வந்துச்சுன்னா டவுன்ஃபால் இருக்கும். ஸோ இவங்க இவங்க எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு கிங் மாதிரி இருப்பாங்க. இதுதான் ப்ளஸ்ஸு. இவங்க கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் வந்து ஹம்பிள்னஸை வளர்த்துட்டே போகணும். இவங்க எவ்வளோ க்ரோ ஆகிறாங்களோ, இல்லை நான் தான் அப்படின்னு நினைக்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்களோட டவுன்ஃபால் இருக்கும். ஒரு இடத்துக்கு வந்து மறுபடியும் ஹம்பிளாக இருப்பாங்க, மறுபடியும் க்ரோ ஆவாங்க. ஸோ இது வந்து நடந்துகிட்டே இருக்கும். அடுத்த டென்னு டென் வந்து ஒரு சூப்பரான நம்பர், பரிபூர்ணமான நம்பர்னு சொல்லுவோம். இந்த பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் numbers. இது என்ன பண்ணும் அப்படின்னா எல்லாமே கம்ப்ளீட் ஆகிறதுக்கு உண்டான நம்பர். ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் இவங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று வந்து யாருக்கு எப்போ எவ்வளோ கொடுக்கணும் அதை கணக்கு வச்சுக்கணும். இன்னொன்று வந்து நம்ம டிசைட் பண்ணுறது நம்மளோட. ரொம்ப பேர்கிட்ட போய் இவங்க வந்து ஆலோசனை கேட்கக்கூடாது. ஸோ இதை மட்டும் அவங்க ஞாபகம். ஷார்ட்டாக சொல்லணும்னா சில நேரங்களில் கஞ்சன் மாதிரி இருக்கணும், சில நேரங்களில் ஹிட்லர் மாதிரி இருக்கணும். இந்த ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணாங்கன்னா செமையாக இருப்பாங்க. ஸோ இந்த டென் வந்து அதான் பண்ணும். இன்னொன்று வந்து two thousand two two triple zero வந்து இந்த மறுபடியும் டுவெண்ட்டிக்கு அதே தான் நம்ம சொல்ல போகிறோம்.
Two thousand two triple zero.
டுவெண்ட்டிக்கு வந்து சடன் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும், சடன் லக் கிடைக்கும். லைஃப் நார்மலாக போயிட்டுருக்கும், திடீர்னு ஒரு ஒரு புஷ் கிடைச்சோன்னே அவங்க அடுத்த லெவலுக்கு போயிடுவாங்க. இந்த டபுள் ஜீரோ வந்து எப்படின்னா இவங்ககிட்ட இருக்கும், பட் ஆனால் இவங்க ஒரு செல்ஃப்லெஸ் பீப்புளாக மாறிடுவாங்க. ஸோ என்கிட்ட கார் இருந்தாலும் மற்ற இன்னொருத்தவங்க ஓட்டிகிட்டு இருப்பாங்க. நான் அப்பார்ட்மெண்ட் ஒரு கோடி வாங்கியிருப்பேன், பட் அவரோட டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் ரெண்ட் கொடுத்துட்ருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நடக்கும். ஸோ இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணோன்னா, செல்ஃப்லெஸ்ஸாக இருந்தோன்னா ஹேண்டில் பண்ணிடலாம். கொடுத்துட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஐயோ என்னோடது அவங்க அனுப அப்படிங்கிற இருந்தீங்கன்னா பீஸ் போயிடும் உங்களுக்கு.
Okay.
So double zero use பண்ணுறது பற்றி தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் வந்து உங்களால் நாலு பேர் அனுபவிக்கிற மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் இருந்து சரி போயிட்டு போகிறான் நம்ம ஃப்ரெண்டு தானே நம்ம அப்படிங்கிற அட்டிடியூட் உங்களுக்கு வளர்த்துட்டிங்கன்னா குட். ஐயோ ஐயோன்னீங்கன்னா உங்களுக்கு பீஸ் போயிடும். ஸோ இது மட்டும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பா.
டோட்டல் என்ன வருது மேம் இது?
இது டோட்டல் பார்த்தீங்கன்னா ten eleven two again thirteen.
Thirteen. Thirteen வந்து டோட்டலாக எப்படின்னா ஆக்சுவலாக எதிர்பார்ப்புன்னு வச்சா ஏமாற்றம் வந்துடும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க எஃபோர்ட்ஸ் போடுவாங்க, எல்லாமே இவங்களுக்கு வந்து நடக்கும். பட் இவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு கம்மியாக தான் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்க என்ன பண்ணணும்னா, கடமை செய் பலனை எதிர்பாராதே. ரொம்ப ஈஸி சொல்கிறது, பட் ஆனால் ரொம்ப கஷ்டம் ஃபாலோ பண்ணுறது.
கஷ்டம் ஃபாலோ பண்றது.
பட் அந்த மாதிரி தான் இவங்க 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 அனலைஸ் பண்ணி பார்த்தாங்கன்னா தெரியும். தேர்ட்டின் யாரெல்லாம் இருக்காங்களோ, எங்கெல்லாம் வந்து இப்போ நான் இவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கேன், அதனால் எனக்கு வந்து இது கிடச்சிரும், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கேன், எனக்கு ஹைக் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், நான் பிஸ்னஸில் வந்து through out the day work பண்ணுறேன், அதனால் நான் வந்து அடுத்த வருஷம் இதை செட் பண்ணிடுவேன். இவங்க எங்கெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன் செட் பண்ணுறாங்களோ அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு பார் கம்மியாக தான் இருக்கும். செக் பண்ணி பாருங்க. இவங்க என்ன பண்ணணும் இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு அப்படின்னா, என்னோடய வேலை நான் செஞ்சுட்டேன், கடவுள் வந்து எது கொடுத்தாலும் ஓகே அப்படிங்கிற அட்டிடியூட் டுவோர்ட்ஸ் போகணும்.
ம். அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
உடனே போக முடியுமானா முடியாது, பட் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். இது இது நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் முன்னாடி உங்கள் ட்ராக் ரெக்கார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போல்லாம் எதிர்பார்த்தோம் என்ன நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்துட்டு, அப்புறம் நான் இந்த சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் நீங்கள் வேலிடேட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸோ அப்படி தான் போகல அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து இந்த இந்த அட்டிடியூட்குள்ளே கடமை செய் பலனை எதிர்பாராது, என் வேலை நான் செஞ்சுட்டேன், let it come அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஸ்டெப் இன் பண்ணாவே போதும், உங்களுக்கு பீஸ் வந்துடும்.
நிச்சயமா.
பீஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற எஃபோர்ட்ஸ்லாம் பெட்டராக இருக்கும். இங்கே ரெண்டு விஷயம், அதே தான் ரிசல்ட்ஸ் வந்துட்டு இருக்கும், பட் நீங்கள் வந்து உங்களை மாற்றிருப்பீங்க.
<laughs> கரெக்ட்டு.
முன்னாடியும் அதான் வரும், பின்னாடியும் அதான் வரும். பட் இங்கே சேஞ்ச் ஆனது நீங்கள் மட்டும்தான். ஏன்னா உங்கள் அட்டிடியூட் சேஞ்ச் ஆயிடுச்சு, நீங்கள் பெருசாக எதிர்பார்க்கல. ஸோ தான் இது ஈஸி, சொல்கிறது ஈஸி, பட் ஆனால் செய்கிறது கஷ்டம். பட் ஆனால் முடியும்.
செய்ய முடியும்.
இல்ல, சி சில பேர் என்ன பண்றாங்க, இந்த நீங்க கூட்டு எழுத்துக்கள் இல்லையா? நம்மளுடைய நேம்ஸ்க்கும் ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கும் ஒவ்வொரு numbers இருக்கு அப்படிங்கிற மாரி ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்த லெட்டர்ல ஒண்ணு மாத்திடலாம், இல்ல ஒரு லெட்டர கூட்டிக்கலாம். ஸோ that லைஃப் உடைய சேஞ்சஸ் நெறையா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இது உண்மையா? இந்த மாரி மாத்துறதுனால சேஞ்சஸ் கிடைக்குமா?
ஆ இது மாத்திரை கிடைக்க தான் செய்யும். பட் ஆனா என்ன, ஹோலிஸ்டிக்கா மாத்தணும். அதுக்கு ஒரு ஈஸியஸ்ட் வே நான் என்ன சொல்றேன்னா, உங்க இன்டென்ஷன்ஸ் வச்சுங்க.
ஏன்னா நெறைய பேருக்கு என்னன்னா, நான் நெறைய எஃபோர்ட் போடுறேன். நான் வந்து I am working all the time. நான் நல்லா படிக்கிறேன். ஆனாலும் என்னால சக்சஸ்ஃபுல் ஆக முடியல அப்படிங்கும்போது தான் இந்த மாரி மாற்றங்கள நோக்கி போவாங்க. ஸோ இத மாத்தினா எனக்கு சேஞ்ச் கிடைச்சிருமா? இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணா நான் ஜெயிச்சிருவேன் நான். ஏன்னா அவங்க எஃபோர்ட் போட்டும் அது முடியாத ஒரு தருணத்தில தான் வந்து இந்த மாரி ஒரு விஷயங்கள் டிசைட் பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்ணலாம்? அப்ப அந்த மாரி டிசைட் பண்ணிக்கலாம்.
ஆ இப்போ நானுமே லைஃப் கோச்சிங் கிளைம் பண்ணிக்கிறதுக்கு காரணமே இதுதான். இப்போ நீங்க வந்து ஆ நீங்க எஃபோர்ட்ஸ் போடுறீங்க. அது உங்ககிட்ட உங்களால முடிஞ்சது. பட் அப்பார்ட் ஃப்ரம் that நீங்க பிறந்தப்போ உங்களோட பிளானட்ஸ் வந்து ஒரு சில இன்ஃப்ளூயன்ஸ், நீங்க நம்புறீங்களோ நம்பலையோ, ஒரு சார்ட்டுன்னு ஒண்ணு இருக்கும்.
கண்டிப்பா.
ஏதோ ஒரு பிளானட் எங்கேயோ உட்காந்துருக்கும்.
இருக்கு.
அது ஒரு சில எஃபெக்ட்ஸ் வந்து உங்க மேல குடுக்கும்.
ம்.
உங்களுக்கு புடிச்சோ பிடிக்காமலோ ஒரு சில numbers நீங்க எடுத்திருப்பீங்க. மொபைல் நம்பர்ல இல்ல வெஹிக்கிள் நம்பர்ல ஏதோ ஒண்ணு எடுத்திருக்கலாம். ஸோ அதுக்கும் வந்து சில எஃபெக்ட்ஸ் இருக்கும்.
கண்டிப்பாங்க.
ஸோ இத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, சப்போஸ் உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா, தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எஃபோர்ட்ஸ் போடுறப்போ ஜெயிச்சிருவீங்க. ஒண்ணு ஜெயிப்பீங்க, இல்லன்னா உங்க மனச மாத்திப்பீங்க. நம்ம முன்னாடி சொன்ன மாரி தான் அந்த பதிமூணுக்கு சொன்ன எக்ஸாம்பிளே நீங்க எங்க வேணா எடுத்துக்கலாம். அதே டெம்ப்ளேட்டு. முன்னாடியும் அதான் கிடைக்கும், பின்னாடியும் அதான் கிடைக்கும். பட் நடுவுல வந்து நீங்க வந்து உங்களோட ஆட்டிட்யூட மாத்திருப்பீங்க.
<chuckles> கண்டிப்பா.
என்னோட கடமைய செஞ்சுட்டேன், பலன் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
கடவுள் குடுக்குறாரு. என்னோட டியூட்டி நான் செஞ்சுட்டேன். இது முக்கியமா அப்படின்னா முக்கியம். முக்கியம் இல்லன்னா முக்கியம் இல்ல. ரெண்டுமே. எனக்கு குழப்புறேன்னு நினைக்காதீங்க.
ஓகே. <chuckles>
ஆப்வியஸா என்னன்னா, உங்களோட இன்டென்ஷன் ஸ்ட்ராங்கா இருக்கப்போ இது எல்லாமே அமைஞ்சு வந்துரும். எந்த ஸ்ட்ரக்சருமே எனக்கு தெரியாது. ஒண்ணே ஒண்ணு, புக் எழுதணும். இத வந்து நான் வந்து ஒரு பர்னிங் டிசையர் மாரி வச்சுக்கிட்டேன். நெறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பர்னிங் டிசையர்னா நீங்க வந்து ஒரு தண்ணிக்குள்ள உங்கள முக்குறாங்க.
அத செயல்படுத்தியே போட் ஆகணும். ம்.
உங்கள தண்ணிக்குள்ள யாராவது ஒருத்தவங்க முக்குறாங்க. அப்போ நீங்க அந்த பிரீத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுவீங்க.
ஆமா.
அது இல்லன்னா நீங்க அவ்வளோதான். அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டிசையர் இருக்கப்போ அது நடந்தே ஆகும் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. புக்ல படிச்சிருப்பீங்க.
ஆமா.
ஸோ எனக்கும் அதே மாரி தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன் இயர்க்குள்ள நான் பண்ணணும் அப்படின்றது வந்து எனக்கு ஆசை. பர்னிங் டிசையர்னாலும் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து எனக்கு எழுத தெரியல.
லட்சியமாவே இருந்தது.
பட் ஆனா இந்த இன்டென்ஷன் வந்து என்னை எழுத வச்சுச்சு. ஒரு ரொம்ப சின்ன புக் தான். சிக்ஸ்டி பேஜஸ் தான் இருக்கும். பட் போக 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 என்னாச்சு, அது ரிஃபைன் ஆகி ரிஃபைன் ஆகி ரிஃபைன் ஆகி எனக்கு எங்கேயோ இருந்து ஒருத்தவங்க வந்து நான் பப்ளிஷ் பண்ணுறேன் அப்படி கேஷுவலாக பேசுகிறப்ப பப்ளிஷ் பண்ண வந்தாங்க.
Publish.
பின் இருப்பாங்க அவங்களே.
So what is the name of the book?
So வாழணும் செம்மையாக வாழணும் அப்படிங்கிறது அந்த புக்கு. சரி.
வாழணும், செம்மையா வாழணும்.
ம். அது இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சிங்ஸ் எல்லாமே எனக்கு நான் போட்டேன். ஒரு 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 பயோகிராஃபி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அல்டிமேட்டாக வந்து நான் பப்ளிஷ் பண்ணிட்டேன். நான் என்ன சொல்லுவேன்னா, நைட் தூங்குறதுக்கும் நல்லா தூங்குறதுக்கும் நடுவில் ஒரு பத்து நிமிஷம் கேப் இருக்கும்.
அதில் ட்ரீம் பண்ணுங்கள், விஷுவலைஸ் பண்ணுங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவேன்.
ஸோ இப்போ numbers பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஒருத்தருடைய மொபைல் நம்பரை வச்சே அவருடைய ஹாரோஸ்கோப்பு, அவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே சொல்லிடலான்னு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கீங்க உங்களோட ஒரு வீடியோஸில். இப்போ நான் வந்து ஒரு மொபைல் நம்பர் சொல்கிறேன். ஸோ அதுக்கான விஷயங்கள் என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஸோ that நான் ரிலேட் பண்ணி பார்க்க முடியும். பார்க்குறவங்களுக்கு இது ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும் நம்புகிறோம்.
ஷியூர் மேம். அது வந்து எப்படின்னா, அவங்கள பற்றி இல்லை, அந்த numbers என்ன பண்ணுன்னு நான் சொல்கிறேன்.
அந்த numbers அவங்களுக்கு என்ன ரோல் ப்ளே பண்ணும் அவங்க லைஃப்பில்.
ஆ numbers என்ன பண்ணுன்னு நான் சொல்கிறேன்.
ஓகே, கண்டிப்பாக
அதை வந்து நீங்கள் கிராஸ் செக் பண்ணி பாருங்கள். வேலிடேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ பர்சன்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக நம்பருக்கு போயிடலாமா?
ஆ போயிடலாங்க.
Eighty three
so eighty three வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு டிஜிட் கரெக்டுங்களா?
ரெண்டு டிஜிட். ம்
ஸோ இது வந்து இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நம்பரு.
ம்
ஸோ இவங்க வந்து ஒரு கன்சல்டிங், கோச்சிங் இல்லைனா வந்து மற்றவங்களோட ஃபிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், மென்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இப்போ ஒரு ஆளோ இல்லை பொருளோ இவங்கள்ட்ட வர்றதுக்கு முன்னாடியும் வந்ததுக்கப்புறம் வேறு பரிமாணம் இருக்கும். ஸோ அழகாக காமிக்கலாம், இல்லைனா வந்து அவங்கள பியூட்டிஃபை பண்ணி காமிக்கலாம், இல்லை அவங்களோட பெட்டர்மெண்ட்டுக்கு இவங்க ஒர்க் பண்ணலாம். அது ஒன்று. இவங்க லீகலாக எத்திக்கலாக இருக்காங்க அப்படின்னா இவங்க எல்லாம் நல்லது நடக்கும். இவங்க ஆல்ரெடி ஒரு பெரிய வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் பிரம்மாண்டமான ரீச் கிடைக்கும் இவங்களுக்கு. இவங்க நார்மலான வீட்டில் இருக்காங்கன்னா அப்போ அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும். பட் நல்ல நம்பர் தான், ஒரு பேலன்ஸ்டான நம்பர். பட் ஆல்ரெடி ஒரு பெரிய வீடு, கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீட்டுக்கு மேலே இருக்காங்கன்னா பெரிய லெவலுக்கு போவாங்க. சரிங்களா?
அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இது ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பருக்கு. அடுத்தது த்ரீ ஃபோர்த்து நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள் ஃபோர்.
ஸோ இது வந்து இவங்களோட பார்ட்னர்ஸ் பற்றி சொல்லும். Life partner as well as business partners நீங்கள் எடுத்துக்கலாம்.
Oh life partner okay பற்றி சொல்லு.
இதை இன்டர்ன் நம்ம வந்து உங்களோட ஹாரோஸ்கோப்லேயும் நம்ம மேட்ச் பண்ண முடியும். இது எப்படி எப்படின்னா, இவங்களோட பார்ட்னர்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, எல்லாமே இருக்கும், எல்லாமே அவங்களை சுற்றி இருக்கும்.
ம் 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 ம்
பட் ஆனால் வந்து எதுவுமே அவங்க அனுபவிக்க முடியாது. கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டினது மாதிரி இருக்கும்.
ஓகே, வாய் கெட்டல. ஓகே
இது வந்து அவங்க பார்ட்னர்ஸ் அப்படி இருக்கனால அது இவங்களுக்கும் அவங்க பார்ட்னர்ஸ் மூலிமா கிடைக்கிற இதாக இருக்கும்.
வரா. ஓகே சரி, அடுத்தாக செவன்ட்டி நைன்.
ஓகேங்களா? செவன்டி நைன் வந்து இவங்க கேரியர் பற்றி சொல்லும்.
ஓகே.
பிரபல்யமான செல்வாக்கு இவங்களுக்கு கொடுக்கும். So fame, wealth, status, authority, இது எல்லாம் இது ஒரு பவர்ஃபுல் நம்பரு.
ம் ம் ம்
இந்த நம்பரை வச்சுட்டு கொஞ்சம் எஃபோர்ட் போட்டால் போதும், பெரிய ரீச் கிடைக்கும். எப்படின்னா நார்மலாக இருந்துட்டு இருக்காங்க, டக்குன்னு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், ஃபேம் பயங்கரமாக கிடைச்சிரும்.
ம் ம்
ஓகேங்களா?
ம் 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 ம்
ஒன்று அத்தாரிட்டி கிடைச்சிரும், வெல்த்து கிடைச்சிரும், ஸ்டேட்டஸ் கிடைச்சிரும். திரும்பி சொல்கிறேன், நீங்கள் அவ்வளோ இட்ரேட் பண்ண முடியும். செம நம்பர். நம்ம அதை வச்சுட்டு எஃபோர்ட்ஸ் மட்டும் போட தயாராக இருந்தால் it will அடித்து தூக்கிடும் கேரியரில்.
Okay, next number seventy eight.
Seventy eight வந்து ஒரு பேலன்ஸ்டான நம்பர். இவங்களோட சொத்துக்கள் பற்றி குறிக்கும். இந்த நம்பர் வச்சிருக்கப்போ இவங்க வாங்கக்கூடிய சொத்துக்கள் வந்து நார்மலாக அது வந்து ஓவர் the time grow ஆகும். எவ்வளோ எஃபோர்ட் போடுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். Normal number, not so good, not so bad, average number.
Okay okay, லாஸ்ட்டாக வந்து eighty seven.
Eighty seven வந்து இவங்களோட கிட்ஸ் பற்றி குறிக்கும். இவங்களுக்கு கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நிறைய லேண்ட் அட்ராக்ட் பண்ணுவாங்க, வீடு அட்ராக்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி நம்பரு.
இதனுடைய அடிஷன் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்டில் it comes to sixty five. அதாவது இந்த மொபைல் நம்பருடைய இந்த பத்து டிஜிட்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் சிக்ஸ்டி ஃபைவ்.
இது வந்து என்டையர் இந்த நம்பர் வச்சிருக்கப்போ எந்த மாதிரி என்டையராக அவங்க லைஃப் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா தன்னை தானே வந்து வருத்திப்பாங்க. இல்லைனா வந்து எஃபோர்ட்ஸ் போடுவாங்க.
ம்.
பலன் வந்து இவங்களுக்கு கிடைக்காம மற்றவங்களுக்கு போகும்.
ம்.
சில சமயங்களில் தன்னை தானே வந்து ஏமாற்றிக்கிறது, இல்லைன்னா நம்ம நல்லாயிருக்கோம் நம்மளா நினச்சிக்கிறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த நம்பர் கொடுக்கும்.
ம்.
சரிங்களா?
கண்டிப்பா.
நான் சொன்னது உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு நீங்கள் வேலிடேட் பண்ணி சொல்லுங்கள். பட் நம் இந்த numbers இது பண்ணுமானா பண்ணும், பண்ணி தான் ஆகும்.
நிச்சயமா, நிச்சயம். இப்ப நீங்க சொன்ன விஷயங்கள் இப்ப நமக்கு ஃபோன்ல வந்து டபுள் சிம் கார்டு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துடுச்சு. எல்லாருமே வந்து ரெண்டு ரெண்டு சிம் கார்டு யூஸ் பண்றாங்க. ஸோ இத பிரைமரி நம்பரா யூஸ் பண்றாங்கன்னா, அவங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்குமா? இல்லாட்டி செகண்டரி நம்பரா யூஸ் பண்றாங்கன்னா எப்படி இருக்கும்?
ஸோ ரெண்டு மிக்ஸ்டாக தான் இருக்கும் ஆக்சுவலாக. நீங்கள் ப்ரைமரியாக யூஸ் பண்ணி இதுதான் வந்து நீங்கள் ஜாஸ்தி. இப்போது நீங்கள் வந்து நம்பர் மாற்றுறீங்க, அப்போ உடனே எனக்கு சேஞ்ச் ஆகிடுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ஆமா.
கரெக்டாக? அதே மாதிரி இந்த நம்பர் நான் யூஸ் பண்ணுறேங்க, அப்போலாம் நீங்கள் சொல்கிற எதுவுமே எனக்கு இல்லை, அப்போலாம் நான் எதுவுமே ஃபீல் பண்ணல அப்படிங்கிற தாட்டும் உங்களுக்கு வரலாம்.
ம். இல்லையே அப்படிங்கிற மாரி.
ஸோ இது மட்டுமா நான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு டேட் ஆஃப் பர்த் இருக்குது, எனக்கு வெஹிக்கிள் நம்பர் இருக்குது, அதே மாதிரி என்னோடய ஹவுஸ் நம்பர் இருக்குது, ஏகப்பட்ட numbers இருக்குது, வெட்டிங் டேட் இருக்குது.
ஏன்னா எல்லாமே இருக்கே.
ஸோ இதெல்லாம் numbers தான். ஸோ நீங்கள் ஹோலிஸ்டிக்காக பார்க்குறப்போ இந்த numbers இந்த வேலையை பண்ணும். பட் நீங்கள் அனலைஸ் பண்ணுறப்போ உங்கள் நேம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்கள் வெட்டிங் டேட்டு, உங்கள் வெஹிக்கிள் numbers, உங்கள் ஹவுஸ் நம்பர், வேறு ஏதாவது நீங்கள் வந்து ஒரு லக்கி நம்பர்னு சொல்லி பின் நம்பர் யூஸ் பண்ணிங்கன்னா இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு ஹோலிஸ்டிக்காக நம்ம பார்த்து ஒன்று ஒன்றும் என்ன பண்ணுதுன்னு பார்க்குறப்போ அந்த சஜஷன் சொல்கிறப்போ உங்களாலே வந்து ஃபைன் பண்ணிட முடியும். ஸோ நமக்கு இது ரெசனேட் ஆகுதா ஆகலையான்ட்டு.
கண்டிப்பா.
ஸோ அதே நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இந்த நம்பர் யூஸ் பண்ணுறேன் நான் அவ்வளோதானா அப்படின்னு நீங்கள் என்றைக்குமே நினைக்க தேவையில்ல. இப்போ நிறைய பேர் வந்து என்ன நான் முதற்கொண்டு நீங்களும் முன்னாடி பண்ணியிருப்பீங்க, ஏதாவது ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, சனியும் சுக்கிரனும் சேர்ந்துருந்தா உங்களுக்கு நிறையா பணம் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம், ம். ம், ம். கிரக இணைவுகள். ம்.
இல்லை வந்து நைன்டி நைன் உங்கள் <clears throat> mobile நம்பரில் இருக்கா அப்படின்னா அப்படின்னா ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் லேயர்.
ம். ஓகே.
ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குன்னா எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு.
ம்.
நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதில் ஜெயிக்க முடியும் நிச்சயமாக, எஃபோர்ட் ஜாஸ்தி போடணும். இது மட்டும்தான் வந்து ஒரு இதே தவிர இது யாருனாலையுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்படி தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்பார்ட் ஃப்ரம் this நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் திரும்பி ரீட்ரேட் பண்ணுறேன். நீங்கள் சரணாகதி அடைஞ்சிடுறீங்க, கடவுள் தான் எல்லாம் அப்படின்னு நினச்சிடுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஆல்மைட்டி யாராக வேணா இருக்கலாம். ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் சப்மிட் பண்ணிடுறீங்க அவங்கள அப்படின்னா அவங்க பார்த்துப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட இன்டென்ஷன்ஸ் கரெக்டாக இருக்குது. numbers எப்படி வேணா இருக்கலாம், சார்ட்ஸ் எப்படி வேணா இருக்கலாம், உங்களோட வீடு எப்படி வேணா இருக்கலாம். என்னோடய இன்டென்ஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே உங்களை தேடி வரும்.
கண்டிப்பாக.
நம்ம முன்னாடி இந்த இந்த செக்மெண்ட்லேயே நம்ம பார்த்துருப்போம், ஒரு புக்குனா என்னன்னே தெரியாது, பட் என்னாலையும் எழுத முடிஞ்சு. அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றது ரெண்டாவது பிரச்சனை.
கண்டிப்பாக.
பட் ஆனால் அந்த இன்டென்ஷன் வந்து எனக்கு என்னால் வந்து எங்கள் அம்மாவுக்கு ஒரு புக் எழுத முடிஞ்சிச்சு.
இன்டென்ஷன்.
ஸோ இதே மாதிரி உங்களோட இன்டென்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்கப்போ உங்களாலையும் உங்களுக்கு தேவையானதை அட்ராக்ட் பண்ண முடியும்.
கண்டிப்பாங்க.
ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆப்வியஸாக வந்து உங்களுக்கு பெட்டர்மெண்ட்ஸ் கிடைக்கும்.
நிச்சயமா. நிச்சயமாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து சார் கிட்ட கன்சல்டேஷன் பண்ணணும். உங்களோட நேம் சேஞ்ச்க்கோ, இல்ல லெட்டர்ஸ பத்தின விஷயங்கள் தெரியவோ, இல்ல நியூமராலஜி numbers பத்தின விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கோ, ஏதாவது டெசிஷன் எடுக்கணும்னா he is a life coach. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி அவர் கைட் பண்ணிட்டு வராரு. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவருக்கு அவருடைய பர்சனல் கன்சல்டேஷன் நீங்கள் எடுத்துக்க முடியும். அருமையான பதிவு கொடுத்துருக்கீங்க சார். மிக்க நன்றி. இதே மாதிரி அடுத்த அழகான ஒரு பதிவில் பார்க்கலாம். பார்த்துட்டு இருக்க திருவருள் நேயர்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். இதே மாதிரி நிறைய அழகான பதிவுகள், தேவையான பதிவுகள் உங்களுக்காக வந்துட்டுருக்கு. நன்றி சார்.
Thank you.